Viswa Talks channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நண்பர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைய திருக்குறள் என்னவென்றால், குறள் நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப் பெரிது அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார் நண்பர்களே. குறள் வந்துட்டு இன்னொரு முறை நண்பர்களே, நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப் பெரிது அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், என்றுமே நிலையாக எந்த நிலையிலும் தெரியாமல் என்றால் ஒழுங்காக அடக்கத்துடன் வாழ்பவரை மலையை விட பெரிதாக பெரியவர்கள் போற்றுவார்கள். மலையை விட பெரிதாக அவர் போற்றப்படுவார் அப்படின்றதான் இதனுடைய அர்த்தம் நண்பர்களே. குறள் வந்து ஒரு ஒரு வரியாக பார்ப்போம். நிலையின் திரியாது. இப்போ நம்ம திரியுது திரியிறாம் பாரு அங்கங்க அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா என்ன? செல்லுதல், நடத்தல், போதல், இதுக்கு வித்தியாசம். திரிதல் என்ன? அப்படியே ஒரு நிலையட்டு வேக வேகமாக செய்யுது. நம்ம காற்றில் ஆடும்போது திரி ஒளி ஒளியில் இருக்குது, அந்த மாதிரி திரிதல். அந்த மாதிரி நிலையின் திரியாது அப்படின்னா என்ன? எப்பொழுதுமே தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளாமல் நிலையாக அடங்கியான் தோற்றம் அப்படி என்றால் அடக்கத்துடன் வாழ்கின்ற மனிதனை, தோற்றம் என்றால் உருவம், அந்த மனிதனை மலையினும் மானப்பெரிது, மலையை விட மானம் மானப்பெரிது என்றால் ஏற்றுக்கொள்ளப்படுவது, போற்றப்படுவது. எப்படி? பெரிதாக போற்றுவார். நம்ம ஊர்லலாம் நிறைய பார்ப்போம் நண்பர்களே. அதாவது ஒரு சிலர் எவ்வளோ பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் எப்பயுமே எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அன்போடவும் பண்போடவும் எப்பயுமே பேசுவாங்க. ஆனால் ஒரு சிலர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இருந்து இன்றைக்கி நல்லா ஓரளவு முன்னுக்கு வந்துட்டு இருப்பாப்புல. ஆனால் தான் ஏதோ ரொம்ப ஒரு ப பத்து தலைமுறைக்கு பணக்கார மாதிரி அடுத்தவங்களை பார்த்த உடனே ரொம்ப ஏளனமாக பேசுறது, அடுத்தவங்களை வந்துட்டு த எப் அதாவது நம்ம எப்படி இருந்தோம், நம்ம ஒரு காலத்தில் ஏழையாக இருந்தாமல்ல, அதை எப்பயுமே மறக்கக்கூடாது. அதுதான் வந்து எல்லா நிறைய ஆட்டோவிலலாம் நீங்கள் வசனங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறவாதே. எந்த நிலை வேணாலும் உனக்கு நாளைக்கு லைஃப்பில் வரட்டும், பட் பேசிக்காக நீ எங்கேருந்து வந்த அப்படின்றத என்றைக்குமே மறந்துடாது. அதனால் எப்பொழுதுமே எல்லோரிடத்திலும் எந்த நிலையில் பணம், பதவி, பட்டங்கள் எல்லாம் வந்தாலும் எப்பொழுதும் அடக்கத்துடன் இருப்போமேயானால் மலையை விட பெரிதாக நாம் போற்றப்படும். பார்ப்பா எவ்வளோ பணம் இது காசுக்கு தானே மனுஷன் தன்னடக்கமானவன். என்னைக்குன்னா அவன் யாருக்குன்னா வந்து நான் ஒரு பெரிய ஒரு பணக்காரன் அப்படின்ற இமேஜை யாருக்குன்னா காட்டுறானாப்பா, அப்படியே சாதாரணமாக போகிறான் பாருப்பா, இதாம்மா மனுஷன், அவன் தான் நல்ல மனுஷன் அப்படி. அது இந்த பெயர் தான் மலையை விட பெரியது. எனவே நண்பர்களே, எப்பொழுதும் எந்த நிலையிலும் நம்முடைய அடக்கத்துடன் இருந்தோமானால் அனைவராலும் நாம் போற்றப்படுவோம் என்று கூறி நாளை மீண்டும் மற்றும் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.